இதில் வந்து ஒரு இஞ்சியிலேருந்து 4 இஞ்சி மட்டும் ஆணி அடிக்கலாம், கம்பி ஆணி. அதுக்கு ஒவ்வொரு சைஸ் வயர் போடணும். இந்த மாதிரி ரோலரில் வச்சுட்டு ஒவ்வொரு சைஸில் இப்போ கேஜ் இருக்குது, ஒவ்வொரு ஆணி சைஸுக்கு ஒரு கேஜ் இருக்குது. அந்த கேஜின் பிரகாரம் இந்த கம்பியை ட்ரா பண்ணி வந்து இப்படி போட்டு இதுக்கு செட் பண்ணி போட்டு இதில் வேலைப்பாடு கூட செட் பண்ணுறது, மிஷினரி செட்டிங் எல்லாம் செட் பண்ணி கோலம் இருக்குல்ல, இந்த மாதிரி கோலம், இது ரவுண்டு ஸ்கொயர் கோலம் இருக்குல்ல. இப்போ 8க்கு 8 கோலம் ஒன்று போட்ட மாதிரி இருந்தால் அதுக்கு 6க்கு 6 சிராப்பு யூஸ் பண்ணுவாங்க. 6க்கு 6 ஆக்கின்றீங்க, இது 6 இஞ்சி, இது 6 இஞ்சி, 6க்கு 6.
நாங்கள் இப்போ பொன்னாலையில் வந்து ஒரு முக்கியமான தொழிற்சாலையில் நிற்கிறோம். அந்த தொழிற்சாலை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுதான் அந்த தொழிற்சாலை. கூடுதலாக இன்றைக்கும் யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கணும் இந்த ஆணி வந்து வெளியில இருந்து வருதுன்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே இந்த ஆணி வந்து யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கப்படுது. அப்படி ஆணி தயாரிக்கிற ஒரு தொழிற்சாலையை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
இந்த இதில் வந்து ஒரு இஞ்சியிலேருந்து 4 இஞ்சி மட்டும் ஆணி அடிக்கலாம், கம்பி ஆணி. அதுக்கு ஒவ்வொரு சைஸ் வயர் போடணும். இந்த மாதிரி ரோலரில் வச்சுட்டு ஒவ்வொரு சைஸில் இப்போ கேஜ் இருக்குது, ஒவ்வொரு ஆணி சைஸுக்கு ஒரு கேஜ் இருக்குது. அந்த கேஜின் பிரகாரம் இந்த கம்பியை ட்ரா பண்ணி வந்து இப்படி போட்டு இதுக்கு செட் பண்ணி போட்டு இதில் வேலைப்பாடு கூட செட் பண்ணுறது, மிஷினரி செட்டிங் எல்லாம் செட் பண்ணி ஒரு இஞ்சியிலேருந்து 4 இஞ்சி மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து தண்டலாம். இது ஒரு இஞ்சியில் இருந்து 4 இஞ்சி மட்டும் மட்டும் இந்த ஆமில் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும்.
இந்த ஆமில் அங்கே உள்ள போல்ட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணினா அதில் இருந்து வந்து எங்களோட சைஸு கிடைக்கும். அதே மாதிரி கத்தி, இந்த வெட்டுற கத்தி இருக்குது தானே, கத்தியெல்லாம் சரியான முறையில் இருந்து என்ன தான் அதன் சரியான பயன்பாடு கிடைச்சி கொண்டிருக்கும்.
எவ்வளோ ஆணி அடிக்கும்?
இது ஒரு நாளைக்கு 600 கிலோ மட்டும் அடிக்கலாம். இது இந்த ஸ்டாண்டர்ட் சைஸ் இந்த கம்பியோட நாங்கள் மெல்வா வயர் ரோல் கம்பெனிலேருந்து தான் இதை எடுக்கிறோம். ஸ்டாண்டர்ட் சைஸ் வந்து 5.5 தெரியும். இந்த 5.5 இதில் வந்து கார்பன் இது இருக்கும். இந்த ரோலரில் போட்டு இந்த கார்பனை விழுத்துவோம். விழுத்தி போட்டு அங்கே ஒரு ரெடிசிங் ஒரு டைஸ் அண்டு ஒன்று இருக்குது, பொருள் உண்டு. அதை வச்சு 5.5 வந்து நாங்கள் அடுத்தது வந்து 0.7 குறைக்கும் போது 4.8 ஆகிடும். 4.8 ட்ரா பண்ணி அதை இந்த ஸ்டாண்டில் இறக்குவோம். இறக்கிட்டு தான் அதுக்கு அடுத்த சைஸ் இழுத்து போட்டு இந்த ஆணைக்கு அப்படியே போய் கொண்டிருக்கும். அந்தந்த கேஜ் இருக்குது, எம்எம் இருக்குது, ரெண்டு கால்குலேஷன் இருக்குது. இப்போ கேஜ்லேயும் இழுக்கலாம், எம்எம்லேயும் இழுக்கலாம். அதுக்கு பிறகு மற்றது இந்த மிஷினரி வந்து ஸ்டிரப் மிஷினு. உங்கள்ட்ட அந்த வீடியோ இருக்குது தானே, ஸ்டிரப் மிஷினு. ஸ்டிரப் மண்டைகள் எங்களை கோலம் இருக்குல்ல, இந்த மாதிரி கோலம், இது ரவுண்டு ஸ்கொயர் கோலம் இருக்குல்ல. இப்போ 8க்கு 8 கோலம் ஒன்று போட்ட மாதிரி இருந்தால் அதுக்கு 6க்கு 6 சிராப்பு யூஸ் பண்ணுவாங்க. 6க்கு 6 இன்றைக்கு இது ஆரஞ்சு, இது ஆரஞ்சு, 6க்கு 6. இதை அப்படி கம்பியில் நடுவை கொழுவி கொழுவி ஒவ்வொரு ஃபீட்டுக்கு ஏற்ற மாதிரி சீமெந்து போட்டு இது பண்ணுவாங்க. இது ரெடிமேட்டாக இப்போ மிஷினில் அடிக்கிறோம். சில பேர் மேசன்மார் வந்து கையால் உடைப்பாங்க. அந்த மாதிரியான இதுவும் இருக்குது.
இருக்கிற ஒரு இயந்திரம் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த சுருட்டி ஒரு வளையமாக வச்சிருக்கிற இரும்பு கம்பிகளை வந்து ஆணிகளுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டு நீட்டாக வந்து கொண்டு இந்த சுருட்டி வச்சிருக்கக்கூடிய சுருட்டி வச்சிருக்கிற கம்பியை வந்து நேராக்கி ஒரு அளவு திட்டத்தில் வந்து கட் பண்ணி கொடுக்குறாங்க இந்த மிஷின் வேலை. இதைத்தான் இந்த மிஷின் செய்து கொண்டிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சுருட்டி வச்சிருக்கிற கம்பி இருக்குது. இங்கே இருந்து அந்த கம்பி அந்த மிஷினு கூட போய் மிஷினால் வந்து நீராக்கப்பட்டு திரும்ப வெளியில வருது. இதுதான் இந்த இயந்திரம் என்ற வேலை.